Hallelujah, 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 hallelujah. ஆண்டவர் உயிர்த்தார் அல்லேலூயா, ஆனந்தம் கொடுத்தார் அல்லேலூயா. ஆண்டவர் உயிர்த்தார் அல்லேலூயா, ஆனந்தம் கொடுத்தார் அல்லேலூயா. உயிரும் உயிர்ப்பும் நானே என்றவர் உயிர்த்தெழுந்தார், உயிர்த்தெழுந்தார். உயிரும் உயிர்ப்பும் நானே என்றவர் உயிர்த்தெழுந்தார், உயிர்த்தெழுந்தார். ஆண்டவர் உயிர்த்தார் அல்லேலூயா, ஆனந்தம் கொடுத்தார் அல்லேலூயா.
அனைத்து மக்களுக்கும் கிறிஸ்து உயிர்ப்பு பெருவிழா வாழ்த்துக்களையும் ஜெபங்களையும் மகிழ்வுடன் பகிர்ந்து கொள்கிறேன். மதிப்பற்றதாய் விதைக்கப்படுவது மாண்புக்குரியதாய் உயிர் பெற்று எழுகிறது. வலுவற்றதாய் விதைக்கப்படுவது வல்லமை உள்ளதாய் உயிர் பெற்று எழுகிறது. 1 கொரிந்தியர் 15:43. இயேசுவின் இறப்பில் ஆரம்பித்த இறைவனின் மீட்பு திட்டம் கிறிஸ்து இயேசுவின் உயிர்ப்பில் முழுமை பெறுகிறது. யூத சாம்ராஜ்யத்தின் சமய சம்பிரதாயங்களையும் சட்டதிட்டங்கள் அனைத்தையும் அப்படியே முழுமையாக கடைபிடித்த யூத பெருந்தலைவர்கள் தமது கருத்துக்களுக்கு எதிராக வாதம் செய்த கலகக்காரனான இயேசுவை கொன்றுவிட்டோம் என்று பெருமிதம் கொண்டார்கள். இயேசு என்ற முடிவில்லாத ஒளியை இந்த உலக இருளின் சக்திகள் விழுங்கிட முயற்சி செய்தன. உலகின் ஒளி நானே என்றவரை கொலை செய்து இந்த உலகம் ஆனால் அவரை சாவை வென்றவராய், சாத்தானை முறியடித்தவராய், பாவத்தை ஒழித்தவராய் இயேசு உயிர்த்து விட்டார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உயிர்ப்பு நிகழ்வு நம்பிக்கை நிறைந்த புதிய உலகை உருவாக்கும் ஒரு வரலாற்று உண்மை. இது வெறும் கற்பனை காட்சி இல்லை என்கிறார் திருத்தந்தை பிரான்சிஸ். புனித பேதுரு யூத தலைமை சங்கத்தின் முன் இவ்வாறு சொல்கிறார்: நீங்கள் இயேசுவை சிலுவையில் அறைந்தீர்கள், ஆனால் கடவுள் அவரை உயிருடன் எழுப்பினார். திருத்தூதர் பணி 4:10. புனித பவுல் அடிகளாரும் கிறிஸ்து உயிருடன் எழுப்பப்படவில்லை என்றால் நாங்கள் பறைசாற்றிய நற்செய்தியும் நீங்கள் கொண்டுள்ள நம்பிக்கையும் பொருளற்றதாய் இருக்கும் என்கிறார். இருளும் வெறுமையும் பசியும் தாகமும் நிறைந்த இந்த உலகத்தில் உயிர்த்த இயேசுதான் நமக்கு வழிகாட்டும் ஒளியாக, உயிர் தரும் நீராக, வாழ்வு தரும் நற்கருணை உணவாக இருக்கின்றார். கிறிஸ்துவின் உயிர்ப்பானது திருச்சபையை உருவாக்குகின்ற மாபெரும் சக்தியாகவும் திருச்சபை என்னும் மாவிருட்சம் தளிர்விட விசுவாச வித்தாகவும் அமைந்தது. கிறிஸ்துவின் உயிர்ப்பு எம் கிறிஸ்துவ விசுவாசத்தின் மறைபொருளாகவும் இறைவனின் மீட்பு வரலாற்றில் ஒரு புதியதொரு அத்தியாயம் ஆகவும் திகழ்கிறது. கிறிஸ்து இயேசுவின் உயிர்ப்பு என்பது மிகப்பெரிய புதுமை என்று கூறலாம். இயேசுவுக்கு முன் லாசர் உயிர்த்தெழுந்தாரே என்று கேட்கலாம். லாசர் மீண்டும் உயிர் பெற்றது என்பது ஒரு புதுமைதான். ஆனால் இதனை இயேசுவின் உயிர்த்தெழுதலோடு ஒப்பிட முடியாது.
ஏனென்றால் இயேசுவினால் உயிர்ப்பிக்கப்பட்ட அனைவரும் உயிர் அளிக்கப்பட்டவர்களே. அதாவது இறந்து போன இவர்களது வெற்றுடல்களுக்கு மறுபடியும் இயேசுவினால் உயிர் கொடுக்கப்பட்டது. ஆனால் அவர்கள் பின்னர் இறந்து போனார்கள். இயேசுவின் உயிர்ப்பினை ஆங்கிலத்தில் ரெசுரக்ஷன் என்று அழைக்கிறோம். அதாவது இயேசு உயிர்த்து முடிவில்லாத நிலை வாழ்வு உரிமையாக்கி கொண்டார். அத்தோடு மகிமைக்குரிய உடலை தன்னகத்தே கொண்டிருந்தார். அதனால் தான் பூட்டப்பட்டிருந்த அறைக்குள் கூட அவரால் பிரவேசிக்க முடிந்தது. இறைமகன் இயேசுவின் உயிர்ப்பானது திருச்சபை வரலாற்றிலே நீதிக்கும் உண்மைக்கும் சாட்சியாக மாறி கிறிஸ்துவை நம்பிய அனைவருக்கும் பலத்தையும் திடத்தையும் அளித்தது. இதையே புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்தில் இவ்வாறு குறிப்பிடுகிறார்: இறந்த கிறிஸ்து உயிருடன் எழுப்பப்பட்டார் என்று. இது அனைவரும் உயிருடன் எழுப்பப்படுவர் என்பதை உறுதிப்படுத்துகின்றது. மேலும் இறைமகன் இயேசுவின் உயிர்ப்பு அவருடைய மண்ணுலக வாழ்விற்கு முற்றுப்புள்ளியாகவும் இயேசுவை ஆன்ம மீட்பராக கொண்டு வாழும் ஒவ்வொருவரிலும் விசுவாசத்தின் மையமாக விளங்குகிறது. இதே உயிர்ப்பு தான் பயந்து போயிருந்த இயேசுவின் சீடர்களுக்கு துணிவை கொடுத்தது. இதே உயிர்ப்பு தான் எமக்கும் துணிவினை அளித்து இறையேசுவின் சாட்சிகளாக வாழ அழைப்பு விடுக்கின்றது. உயிர்த்த இயேசு எங்கும் எப்போதும் பிரசன்னமாயிருக்கிறார் என்ற நம்பிக்கையே சோதனைகளை ஜெயித்திடும் வலிமையையும் தேவையற்ற கவலைகள் அச்சங்களிலிருந்து விடுதலையும் நமக்கு தருகிறது. உயிர்த்த இயேசு நம்மிடம் எதிர்பார்ப்பது என்னவென்று அறிவோம். 1. வெண்ணிற தொங்கலாடைகளை அணிந்த இளைஞர், அதாவது வானதூதர், இயேசுவை தேடி வந்த பெண்களிடம், திகிலுற வேண்டாம், சிலுவையில் அறையப்பட்ட நாசரேத்தூர் இயேசுவை தேடுகிறீர்கள், அவர் உயிருடன் எழுப்பப்பட்டார், உங்களுக்கு முன்பாக அவர் கலிலேயாவுக்கு போய்க் கொண்டுள்ளார். ஆகவே இயேசுவை காண கலிலேயாவுக்கு செல்ல வேண்டும். கலிலேயா என்பது அந்நாளில் கலகக்காரர்களின் கோட்டையாக, புரட்சியாளர்களின் பூமியாக இருந்துள்ளது. இதனையே நம் வாழ்வில் சொல்வதென்றால் பிரச்சனைகள், குழப்பங்கள், கஷ்டங்கள் நிறைந்த இடத்திற்கு நாம் செல்ல வேண்டும். இன்று நமது குடும்பங்கள், நாம் பணிபுரியும் இடங்கள், பங்குகள், இயக்கங்கள் அனைத்தும் பிரச்சனைகள் நிறைந்ததாய் இருக்கின்றன. பிரச்சனைகளை கண்டு ஒதுங்கிவிடாமல் ஈடுபாட்டுடன் உழைக்கும் போது உயிர்த்த இயேசு அங்கு பிரசன்னமாகிறார். நமது போராட்ட பயணங்களில் நமக்கு முன்பாகவே இயேசு பிரசன்னமாயிருக்கிறார். நம்மிடம் அவர் விரும்புவது ஈடுபாடு ஒன்றுதான். ஈடுபாட்டில்தான் இறையாட்சி மலர்கிறது. இரண்டாவது, எளியவர்களின் தோற்றத்தில் இயேசு காட்சி அளிக்கிறார். மகதலா மரியாவுக்கு உயிர்த்த ஆண்டவர் காட்சி தரும் நிகழ்வை வாசிக்கிறோம். உயிர்த்த ஆண்டவரை மரியாவால் அடையாளம் கண்டுகொள்ள முடியவில்லை. உயிர்த்த இயேசுவை தோட்டக்காரர் என்று எண்ணினார். இது போன்ற ஏழைகள், சாமானியர்கள், தொழிலாளர்கள், நம்மிலும் தாழ்ந்தோரில் உயிர்த்த ஆண்டவரை காண வேண்டும். உயிர்த்த இயேசு இவர்களின் வடிவில் தான் இன்று தோற்றமளிக்கிறார்.
உயிர்த்த இயேசு நாம் வாழும் இடத்திலேயே தோட்டக்காரன் போன்ற எளியவர்களின் தோற்றத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பதை அறிவோம். எண்ணி பார்த்து ஏற்றுக்கொள்வோம். மூன்றாவது, மன்னிப்பை வழங்கும் உள்ளத்தை யோவான் 20:24 உயிர்த்த இயேசு தோமாவுக்கு தோன்றும் நிகழ்வில் அறிவிக்கிறார். உயிர்த்த இயேசுவின் இன்னொரு அடையாளம் காயப்பட்ட தழும்புகளாகும். எங்கெல்லாம் காயப்பட்ட தழும்புகள் பழிவாங்க துடிக்காமல் மன்னிப்பை மனமுருக வழங்கி தியாகத்தின் சின்னமாக நிற்கிறதோ அங்கெல்லாம் உயிர்த்த இயேசு இன்றும் உயிர் வாழ்கிறார். நமது உறவுகளில், அன்பியங்களில், குடும்ப நட்புகளில், கொடுக்கல் வாங்கலில் உயிர்த்த இயேசுவை மன்னிப்பதன் மூலம் எண்பிக்கலாம். 4, வழிப்போக்கர்களில் உயிர்த்த இயேசுவின் உடனிருப்பை காண்கிறோம். எம்மாவூஸ் செல்லும் வழியில் சீடர் இருவரை இயேசு சந்திக்கும் நிகழ்வில் வாசிக்கின்றோம். அச்சீடர்கள் ஏறக்குறைய 3 மணி நேர பயணத்தில் இயேசுவை அடையாளம் கண்டு கொள்ளவில்லை. இன்றும் நாம் அறியா வண்ணம் உயிர்த்த இயேசு நம் பாதைகளில் வழிப்போக்கராய் நம் பயணங்களில் பயணம் செய்கிறார். ஆனால் சீடர்களைப் போல நாமும் அவரை அடையாளம் கண்டு கொள்வதில்லை. பயணங்களில் அடுத்து இருப்பவரிடம் ஒரு வார்த்தை கூட பேசாமல் மௌனமாய் பயணிப்பதில் ஒரு சுகமும் இல்லை. நாட்டு நடப்பு, அரசியல் நிகழ்வு ஆகியவற்றை அடுத்தவரிடம் உரையாடி மகிழ்வோம். அவர்களிலும் உயிர்த்த இயேசு உடன் வருவதை அடையாளம் காண்போம். 5. எம்மாவுஸ் பயணம் இறைவார்த்தையில் இயேசு. இயேசு உரையாடி கொண்டு வந்த பொழுது சீடர்களில் ஒருவர் சொன்னார், வழியில் அவர் நம்மோடு பேசி மறைநூலை விளக்கும் போது நம் உள்ளம் பற்றி எரியவில்லையா என்று. இதிலிருந்து நாம் அறிவது, மறைநூலில் உயிர்த்த இயேசு பிரசன்னமாய் உள்ளார். உயிர்த்த இயேசுவை நாமும் காண நம் உள்ளம் பற்றி எரியும் வண்ணம் மறைநூலை ஆழமாய் வாசித்து தியானிக்க வேண்டும். உயிர்த்த இயேசுவை அன்றாடம் சந்திக்க விரும்பும் நாம் நாள்தோறும் தவறாது இறை வார்த்தையை வாசிப்போம். அமைதியின் வழியில் கிறிஸ்துவின் உயிர்ப்பை அர்த்தமுடன் கொண்டாடுவோம். நமக்கு சுமையாக இருக்கும் தீமைகளை நமது மனங்களிலிருந்து துப்புரவு செய்து கடக சிறைகள், முதியோர் இல்லங்கள் மற்றும் ஆதரவற்றோர் இல்லங்கள், மருத்துவமனைகள், அகதிகள் முகாம் ஆகிய இடங்களில் எதிர்நோக்கின் சுடரை ஏற்ற அவ்விடங்களுக்கு சென்று எதிர்நோக்கின் வாயில்களுக்குள் நுழைவோம். இந்த ஜூபிலி ஆண்டு நம்மை எதிர்நோக்கின் பயணிகளாக, எதிர்நோக்கை அளிப்பவர்களாக, எதிர்நோக்கி வாழ்பவர்களாக, கூட்டொருங்கியக்க பயணத்தின் ஒரு அங்கமாக இருக்க நம்மை அழைக்கிறது. ஆகவே உயிர்த்த இயேசுவின் சாட்சிகளாக வாழ்வோம். அனைவருக்கும் மீண்டும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உயிர்ப்பு பெருவிழா நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.